Big Money, Big Night. Channel Partner and Investment Advisor Meet at S B R City Market of India, Perambur, tenth of July, four thirty p m. Call seven three five eight one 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 nine nine nine.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
டாப் ஸ்லிப்பில் டூரிஸ்டுகள் மரண பீதி. அசுர வேகத்தில் விரட்டி வந்த யானை, ரிவர்ஸில் பறக்கும் வேன், பதற வைக்கும் பத்து நொடி. ஆனைமலை புலிகள் காப்பகம் உலாந்தி வனச்சரக பகுதியில் இருக்கும் டாப் ஸ்லிப், பரம்பிக்குளம் பகுதிகளுக்கு தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். எழில் கொஞ்சும் காடுகளின் அழகையும் அங்கு சுற்றித் திரியும் விதவிதமான விலங்குகள், பறவைகளையும் பார்த்து ரசிக்கின்றனர். அப்படித்தான் டாப் ஸ்லிப் பகுதிக்கு இன்று வேனில் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் ரோட்டோரம் மேய்ந்து கொண்டிருந்த யானையையும் அதன் குட்டியையும் ரசித்து பார்த்தனர். திடீரென ஆக்ரோஷமடைந்த பெரிய யானை ரோட்டின் எதிர் திசையிலிருந்து காரை நோக்கி பிளிறியபடி அசுர வேகத்தில் ஓடி வந்தது. ஓரிரு நொடிகளில் வேனை தாக்கும் அபாயம். சாதுரியமாக செயல்பட்ட டிரைவர் மின்னல் வேகத்தில் வேனை ரிவர்ஸில் ஓட்டினார். முன்னோக்கி செல்வதை காட்டிலும் வேகமாக வேன் பின்னோக்கி பறந்ததால் ஆக்ரோஷமான யானையிடமிருந்து சுற்றுலா பயணிகள் உயிர் தப்ப முடிந்தது. இது தொடர்பான வீடியோ காட்சி வெளியாகி பதைபதைக்க வைத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வனத்துறை அதிகாரிகள் கூறும்போது, விலங்குகளை பக்கத்தில் சென்று பார்க்க ஆசைப்படக்கூடாது. அவற்றை தூரமாக நின்று பார்ப்பதுதான் பாதுகாப்பானது. வீடியோ எடுக்கும் ஆர்வத்தில் பக்கத்தில் சென்றால் தங்களுக்கு ஏதோ அச்சுறுத்தல் வருகிறதோ என்று கருதி அவை நம்மை தாக்கக்கூடும் என்றனர்.
நாய்க்கடியால் இளைஞர் திடீர் மரணம், பீதியை உண்டாக்கிய கடைசி சிம்டம்ஸ். அதிர்ச்சியில் ஹோசூர் மக்கள். தமிழகம் எங்கும் நாய் தொல்லை அதிகரித்துவிட்டது. தினம் தினம் ஏதாவது ஒரு பகுதியில் குழந்தைகள், பெரியவர்களை நாய்கள் விரட்டி விரட்டி கடிக்கும் சம்பவம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழலில் நாய் கடித்ததை அலட்சியமாக விட்ட வாலிபர் பரிதாபமாக மரணமடைந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹோசூர் அருகே குப்பட்டி ஊராட்சி தின்னூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விக்டர் பாபு, விவசாயி. இவரது மனைவி அந்தோணி அம்மாள். இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகன் எட்வின் பிரியன், இருபத்தி மூன்று வயது, எம்பிஏ படித்துவிட்டு தளி அருகே உள்ள ஒரு நிறுவனத்தில் அதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். வீட்டின் அருகே நடந்து சென்றபோது சில நாட்களுக்கு முன் எட்வின் பிரியனை நாய் கடித்துள்ளது. இதனை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வீட்டில் யாரிடமும் சொல்லவும் இல்லை. நாய்க்கடிக்காக சிகிச்சை ஏதும் எடுத்துக்கொள்ளவும் இல்லை. இந்நிலையில் நேற்று காலையிலிருந்தே அவரது உடலில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. காலை எழுந்தது முதல் எச்சில் துப்பிக்கொண்டே இருந்தார். திடீர் திடீரென பயங்கரமாக சத்தம் போட்டு அலறியுள்ளார்.
அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் அவரை உடனடியாக தளி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்குள்ள டாக்டர்கள் சில டெஸ்ட் எடுத்தனர். அதன் பிறகு அவரை நாய் கடித்துள்ளது என கூறியுள்ளனர். அப்போதுதான் எட்வினை நாய் கடித்த விஷயமே குடும்பத்தினருக்கு தெரிய வந்தது. நாய் கடித்தால்தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரும் என டாக்டர்கள் கூறினர். உடனடியாக ஜிஹெச்சுக்கு கொண்டு போங்க என தனியார் டாக்டர்கள் கூற உடனே தளியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு டாக்டர்கள் நாய்க்கடிக்கான ரேபிஸ் தடுப்பூசி போட்டனர். மேல் சிகிச்சைக்காக நேற்றிரவே எட்வின் பிரியனை ஹோசூர் அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்து அனுப்பினர். ஹோசூர் அரசு மருத்துவமனைக்கு போனதும் அங்குள்ள டாக்டர்கள் மூன்று ஊசி போட்டு சிகிச்சையை துவங்கினர். சிறிது நேரத்திலேயே எச்சில் துப்புவதும் அலறுவதும் நின்றுவிட்டது. எட்வின் பிரியன் தூங்கிவிட்டார். ட்ரீட்மெண்ட் வேலை செய்கிறது என குடும்பத்தினர் நிம்மதியாக இருந்தனர். நீண்ட நேரம் கழித்து குடும்பத்தினர் எழுப்பிய போது அசைவற்று கிடந்தார். பரிசோதித்த டாக்டர்கள் பிரியன் இறந்துவிட்டதாக கூறினர். இரண்டு மாதங்களுக்கு முன்பே நாய் கடித்துள்ளது. சிகிச்சை எடுக்காததால் பாதிப்பு முற்றிவிட்டது. கடைசி ஸ்டேஜில் சிகிச்சை அளித்த நிலையில் அதற்கு பலன் இல்லாமல் போய்விட்டது என டாக்டர்கள் கூறினர். அதை கேட்டு குடும்பத்தினர் கதறி அழுதனர். நாய் கடித்ததை அலட்சியப்படுத்திய தனியார் கம்பெனி அதிகாரி கடைசி தருணத்தில் பயங்கரமாக அலறியபடியே இறந்த சம்பவம் ஹோசூர் மற்றும் சுற்றுவட்டார மக்களை பீதிக்குள்ளாக்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து ஹோசூர் மாநகராட்சி பொது சுகாதார குழு கூட்டத்தில் நாய்க்கடி பிரச்சினை குறித்து விவாதிக்கப்பட்டது. நாய்க்கடி சிகிச்சைக்காக மாநகராட்சி சார்பில் பிரத்யேக தொலைபேசி எண் அறிவிக்கப்பட்டது. நாய்க்கடி உதவிக்கு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு இரண்டு எட்டு இந்த நம்பரில் நாய்க்கடி பற்றி தகவல் சொன்னால் சுகாதாரத்துறையினர் வீடு தேடி வந்து உரிய சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வார்கள்.
ஓசூர் பகுதியில் நாய்களுடைய தொல்லையிலிருந்து மக்களை காப்பாற்றுவது சம்பந்தமாக இங்கே முடிவெடுக்கப்பட்டு பேசப்பட்டது. தொடர்ந்து அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நாய்களுக்கு பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்து வருகின்றோம். இருப்பினும் அங்கு ஆங்கொன்று இங்கொன்றாக நாய்களுடைய தொல்லையினால் பொதுமக்கள், குழந்தைகள் பாதிக்கிறார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் எங்களுடைய மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை பணியாளர்கள் அவர்களை கண்டறிந்து அவர்கள் வந்து அதற்கான சிகிச்சை மேற்கொண்டார்களா, மருத்துவரை சென்று பார்த்தார்களா, இன்ஜெக்ஷன் போட்டாங்களா என்ற அந்த விவரத்தை வந்து குறிப்பெடுக்கின்ற வகையில் அதுக்கான ஒரு பதிவேடுகள் வந்து செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுவது என்னென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் அருகாமையில் இருக்கின்றவர்கள், உங்களுடைய தெருவில் யாராவது நாய் நாய்க்கடிகளுக்கு ஆளாக்கப்பட்டால் அவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்கி மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் மாநகராட்சி தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து விடியல் நம்பர் இருக்குது, அந்த அந்த டோல் நம்பரில் வந்து நீங்கள் சொன்னால் நாங்கள் சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்து அவங்களுக்கான தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ள எங்களுடைய சுகாதாரத்துறை, மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை வந்து தயாராக இருக்கிறோம். அந்த டேட்டாஸும் கலெக்ட் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னு சொன்னால் ஒருவர் பாதி பாதிக்கப்பட்டால் அவர், அவருடைய குடும்பம், அவர் அருகாமையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த தொற்று பரவுகிறது. அதனால் வந்து இந்த தொற்றிலிருந்து அவரும் காப்பாற்ற வேண்டும், அவரை சுற்றி இருக்கின்றவர்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் ஓசூர் மாநகராட்சியுடைய சுகாதார கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
நாய்க்கடியை அலட்சியப்படுத்திய இளைஞர் இறந்த சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது.
ஏரியை ஆக்கிரமிப்பதில் போட்டி, சித்தியை வெட்டி சாய்த்த வாலிபர், காஞ்சிபுரத்தில் அதிர்ச்சி சம்பவம். காஞ்சிபுரம் மாவட்டம் வையாவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் சுப்பிரமணி, துளசிராமன் ஆகியோர் நல்லூர் ஏரி அருகே பூர்வீக இடத்தில் தனித்தனியாக வீடு கட்டி வசித்து வருகின்றனர். சுப்பிரமணியன் மகன் துரை பிஎஸ்சி படித்துவிட்டு சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். வீட்டு முன் உள்ள ஏரியையொட்டி காலியாக இருந்த நானூறு சதுர அடி நிலத்தை ஆக்கிரமித்து மாட்டுக் கொட்டகை மற்றும் குளியலறை கட்டினார். இந்நிலையில் துளசிராமன் மற்றும் அவரது மனைவி சுமதி ஆகியோர் துரை வளைத்து போட்ட இடத்தில் சின்னதாக மாட்டுக் கொட்டகை கட்ட முடிவு செய்து மண்ணை கொண்டு வந்து கொட்டியுள்ளனர். இதற்கு துரை எதிர்ப்பு தெரிவித்தார். அந்த நானூறு சதுர அடி இடம் முழுவதும் எங்களுக்கு தான் சொந்தம், இந்த இடத்தில் நீங்கள் மாட்டுக் கொட்டகை கட்டக்கூடாது என சித்தி சுமதியிடம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக சித்தி சுமதிக்கும் துரைக்கும் கடந்த இரண்டு நாளாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு வந்தது. இன்று காலை எழுந்ததும் துளசிராமனும் சுமதியும் துரை ஆக்கிரமித்த இடத்தில் மண்ணை கொட்டி சமப்படுத்தும் வேலையை செய்ய துவங்கினர். வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய துரை இதை பார்த்து கோபமடைந்தார். சுமதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது துரை சுமதியை பார்த்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இதனால் ஆவேசமான சுமதியும் பதிலுக்கு துரையை தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த துரை அரிவாளை எடுத்து வந்து சுமதியை சரமாரியாக வெட்டினார். சுமதியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். துரை தப்பி ஓடிவிட்டார். தலையில் வெட்டுப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்த சுமதியை காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றனர். பரிசோதித்த டாக்டர்கள் சுமதி ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். காஞ்சிபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து துரையை தீவிரமாக தேடி வருகின்றனர். இறந்த சுமதிக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். கொலை செய்த துரைக்கு ஒரு வருடத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. நானூறு சதுர அடி ஏரி இடத்தை ஆக்கிரமிப்பதில் ஏற்பட்ட தகராறில் சித்தியை துரை கொலை செய்துவிட்டு ஓடிவிட்டார். இதனால் இரண்டு குடும்பங்களை சேர்ந்தவர்களும் கதறி எழுதனர். இந்த சம்பவம் காஞ்சிபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தொலைச்சு போடுவேன், சட்டையை கழற்றிருவேன், போலீஸை மிரட்டும் திமுக நிர்வாகி. கோவையில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை வரவேற்று பல்வேறு பகுதிகளில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. டவுன்ஹால் பகுதியில் ஏற்கனவே திமுக சார்பில் வைக்கப்பட்டிருந்த கட் அவுட் அருகே அதிமுகவினர் பேனர் வைத்தனர். அங்கு திரண்ட திமுகவினர் அதனை அப்புறப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போலீஸை திமுக மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் மிரட்டல் விடும் தொனியில் பேசினார். திமுகவினர் பைத்தியக்காரனா, நீ என்ன ரவுடியா, உன் சட்டையை கழட்டாமல் விடமாட்டேன் என ஒருமையில் வசை பாடினார்.
யாரையும் மதிக்கிறதில்ல, சொந்த வார்டுக்கு மட்டும் பாசம். காரைக்குடி மேயர் மீது கவுன்சிலர்கள் காட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சியில் திமுகவைச் சேர்ந்த முத்துதுரை மேயராக இருக்கிறார். பதவியிலிருந்து அவரை நீக்க கோரி அவருக்கு எதிராக அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் கமிஷனர் சங்கரனிடம் மனு அளித்தனர்.
காரைக்குடியில் மட்டும் மேயராக ஒருத்தரை கொண்டு வந்து காரைக்குடியிலே எங்கே பார்த்தாலும் யார் எந்த கவுன்சிலர் போனாலும் மதிக்கிறதில்ல, எந்த வார்டுலையும் வேலை செய்கிறதில்ல. அவர் வார்டுக்கு மட்டும் அதிக நிதி ஒதுக்கி நம்ம காரைக்குடியில் எப்போவுமே திமுக கோட்டை அது. இப்போ வந்து அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களையும் ஒருமையில் பேசுகிறது, யார் எந்த வந்து பொதுமக்கள் வந்தாலும் மரியாதை கொடுக்கறதில்ல. இந்த அவலத்தை போக்குறதுக்காக அவரை வந்து மேயர்லேருந்து நீக்கணுங்கிறக்காக நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் இருபத்தி நாலு பேர் இருக்கிறோம். இப்போ இருபத்தி ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அவங்க எத்தனை பேர் கேட்குறாங்களோ எல்லாருமே வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவரை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்து மேயரை நீக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வந்திருக்கோம். இதில் வந்து எந்த ச இது கட்சி சார்பு இல்லாமல் அனைவருமே வந்து கலந்துருக்காங்க. அனைத்து கட்சியுமே இதில் வந்திருக்காங்க, சுயேட்சைகளும் வந்திருக்காங்க. காரைக்குடி நல்லா இருக்கணுங்கிறக்காக நாங்கள் அனைவரும் நகர்மன்ற மாமன்ற உறுப்பினர் அனைவருமே சேர்ந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. நான் வந்து மாநகர செயலாளர் அவர்களுக்கு முன்னின்று நான் அந்த எடுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக காரைக்குடிக்கு மேயரை மாற்றணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். நான் மாநகர செயலாளருக்கு திமுக காரங்கிற முறையில் நான் வந்து எல்லாருடைய நட்போட கொண்டாந்து இங்கே வந்து மாமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலோட இருபத்தி ரெண்டு பேருக்கு வந்து நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு பேர் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. மொத்தம் இருபத்தி நான்கு பேர், முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பேருக்கு இருபத்தி நாலு பேர் இருக்கிறோம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து இருபத்தி நாலு பேர் கொண்டு வரீங்க.
ஆமாம், இருபத்தி நாலு பேர். ஆணையர் வந்து தபால் வாங்கிட்டாங்க. அதுக்கு என்ன உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
பிரகாஷ் ராஜ் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் மீது இடி வழக்கு. நாடு முழுவதும் ஆன்லைன் சூதாட்ட ஆப்களால் பணத்தை இழந்து பலர் தவித்து வருகின்றனர். பல இளம் வயதினர் இதில் சிக்கி தற்கொலை செய்ததால் தடை செய்ய கண்டனம் எழுந்தது. சூதாட்ட செயலிகளுக்கு விளம்பரம் தருவதையும் ஊக்கப்படுத்துவதையும் தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. சூதாட்ட செயலிகளை பிரமோஷன் செய்வதற்காக அந்த நிறுவனங்கள் பிரபலங்களை பயன்படுத்தியதும் அவர்களுக்கு பெருமளவு தொகை வழங்கியதும் தெரியவந்தது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்து இருப்பதும் தெரிந்ததால் அமலாக்கத்துறை விசாரணையில் இறங்கியது. அந்த வகையில் நடிகர்கள் பிரகாஷ் ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, நடிகை அகர்வால், பிரணீதா சுபாஷ், மஞ்சு லட்சுமி உள்பட இருபத்தி ஒன்பது பிரபலங்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது.
ஐதராபாத் அருகே சைபராபாத் போலீசில் பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் வழக்கு பதிவாகியுள்ளது. இதற்கு விஜய் தேவரகொண்டா, பிரகாஷ் ராஜ், ராணா டகுபதி தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் விசாரணைக்கு நேரில் ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்ப திட்டமிட்டுள்ளது என வட்டாரங்கள் கூறுகின்றன.
நோபல் பரிசுக்கு தகுதியானவன் நான், வாயை கொடுத்து வாங்கி கட்டும் கெஜ்ரிவால். ஹரியானா மாநிலம் சண்டிகரில் நடந்த நிகழ்ச்சியில் ஆம் ஆத்மி தலைவரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் பேசினார். டெல்லியில் எனது தலைமையிலான ஆம் ஆத்மி ஆட்சியில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. மொஹல்லா கிளினிக்குகள் அமைத்து மக்களுக்கு சுகாதார சேவை ஆற்றினோம். பள்ளிகள் சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டன. மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை திறம்பட கையாண்டோம். ஆட்சி நிர்வாக விஷயங்களில் கவர்னர் தலையீட்டையும் தாண்டி சிறப்பாக செயல்பட்டமைக்காக எனக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என கெஜ்ரிவால் பேசினார்.
जैसे ही हमने दिल्ली की सरकार छोड़ी, तीन महीने नहीं हुए, चार महीने नहीं हुए, आज दिल्ली को आम आदमी पार्टी याद आ रही है। चार महीने के अंदर बेड़ा गर्क कर दिया बीजेपी की सरकार ने। एक के बाद एक मोहल्ला क्लिनिक बंद करते जा रहे हैं। अस्पतालों में हमने दवाइयां फ्री करी थी, फ्री दवाइयां बंद कर दी, फ्री टेस्ट बंद कर दिए। सारी दिल्ली का बुरा हाल हुआ पड़ा है, सारी सड़कें टूट गई हैं, पूरी चारों तरफ गंदगी गंदगी फैल गई है। बिजली छह छह घंटे के पावर कट लगने लग गए। पिछले सात साल से दिल्ली में एक मिनट का पावर कट नहीं लगा था। पिछले साल जून के महीने में दिल्ली में पचास डिग्री सेंटीग्रेड टेम्परेचर था, एक मिनट का पावर कट नहीं लगा। आज अभी तो बारिशों का दिन है, अभी भी बिजली के पावर कट लग रहे हैं। तो दिल्ली का बुरा हाल कर दिया इन लोगों ने। इनकी नीयत खराब है। जैसे मैंने कहा कि इससे साफ जाहिर है, इनके सुनने में आता है हर एम एल ए ने अपनी दुकान खोल ली है, बीजेपी के हर एम एल ए ने वहां पे दिल्ली के अंदर, हर मंत्री ने अपनी दुकान खोल ली है। तो उन्होंने पैसा कमाना है, उनका कोई मकसद नहीं है सुधार करने का। जितने दिन हमारी सरकार रही हमें काम नहीं करने दिया, उसके बावजूद हमने काम किया। इस पे तो मुझे लगता है गवर्नेंस के ऊपर और एडमिनिस्ट्रेशन के अंदर तो मेरे को नोबेल प्राइज मिलना चाहिए कि एलजी के रहते हुए मैंने कितने सारे काम कर दिया दिल्ली के अंदर। इतनी मुश्किलों के अंदर आपको जान के ताज्जुब होगा, हमने मोहल्ला क्लिनिक बनाए दिल्ली में, पांच मोहल्ला क्लिनिक इनकी बीजेपी की नगर निगम ने बुलडोजर भेज के मोहल्ला क्लिनिक तोड़ दिए इन लोगों ने।
கெஜ்ரிவாலின் இந்த பேச்சை பாஜக தலைவர்கள் கிண்டலடித்து வருகின்றனர். கெஜ்ரிவாலின் பேச்சு நகைப்புக்குரியது. டெல்லியை மோசமான நிலைக்கு கொண்டு சென்றதற்காகவும் ஊழல் செய்ததற்காகவும் வேண்டுமானால் அவருக்கு நோபல் பரிசு தரலாம். ஊழல், சர்வாதிகாரம், நிர்வாக சீர்கேடு என பல விஷயங்களில் கெஜ்ரிவால் சிறப்பாக செயல்பட்டுள்ளார் என டெல்லி மாநில பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா கூறினார்.
மொஹல்லா கிளினிக்குகளில் ஊழல், மதுபான ஊழல், யமுனை நதியை சுகாதாரமற்றதாக செய்தது, கண்ணாடி மாளிகை கட்டியது என பல அரிய காரியங்களை செய்தவர் கெஜ்ரிவால். அவரது மனநிலை தடுமாறியுள்ளது என நினைக்கிறேன். கெஜ்ரிவாலுக்கு நோபல் பரிசு தர வேண்டுமானால் அது மேற்கண்ட ஊழல்களுக்குத்தான் தர வேண்டும். கெஜ்ரிவால் தெளிவான மனநிலையில்தான் இருக்கிறாரா என சோதிக்க வேண்டும் என்று பாஜ பொதுச் செயலாளர் தருண் கூறியுள்ளார். கெஜ்ரிவாலின் நோபல் பரிசு பற்றிய பேச்சு டெல்லி மட்டுமின்றி நாடு முழுதும் அரசியல் தலைவர்கள் இடையே பேசுபொருளாக மாறியுள்ளது.